அத்தா, அத்தா, அத்தா.
பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆண்டவன் உன்னை ரட்சிப்பாராக. ஆமென், ஆமென்.
அதான் என்ன மங்காரு கோட்டை.
சோஸ்திரம், சோஸ்திரம் ஆண்டவரே.
கண்ணன் பாடும் பாடல் கேட்டேன்.
கண்ணன் பாடும் பாடல் கேட்டே ராதை வந்தாளாகாதா.
கண்ணன் பாடும் பாடல் கேட்க ராதை வந்தாளாகாதா. ராதையோடு ஆசை கண்ணன்
ஆசை கோடி சுமந்து
பாதை மாறி போகும் போது
சேராதோ பாதை மாறி போகும் போதே வீடு வந்து சேராதோ.
பாதை மாறி போகும் போது உருவம் சேராதோ. தாளம் மாறி போடும் போது ராகம் தோன்றாதோ. பாடும் புது வீணை ராகம் அதில் மாறும் அங்கே தாளம் மாறுமா, ராகம் தோன்றுமா?
ஆசை கோடி சுமந்தே திருத்தேரில் நானும் அலைந்தேன்.
ஒரு கோவில் சேர்ந்த பொழுது அந்த கோவில் மணி வாசலில் இங்கு மூன்று முறையோ.
ஓசை கேட்டு எழுந்தேன், நெஞ்சில் ஆசை கோடி சுமந்தேன்.
அத்தா, என்னை விட்டு பிரிந்து 9 மாதங்கள் ஆகிறது அத்தா. இதுவரைக்கும் வருவீர் வருவீர் என்று வழி மீது விழி வைத்து காத்து கொண்டிருக்கிறேன். என்னை பார்க்க வேண்டும் என்று எண்ணமே உங்களுக்கு வரவில்லையா? இந்த பாவி நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கிறேன் அத்தா. இத்தனை ஆண்டுகளாக குழந்தை இல்லையே என்று அழுது கொண்டிருந்தேன். இப்பொழுது நீங்கள் இல்லையே என்று அழுது கொண்டிருக்கிறேன் அத்தா. எனக்கு ஆறுதல் சொல்ல ஓடோடி வரமாட்டீரா? நீங்கள் கானகத்திற்கு செல்லும் பொழுது இந்த நாட்டு மக்கள் அனைவரும் உன்னோடு துணையாக வந்தார்களே, அவர்கள் கூட இதுவரைக்கும் வரவே இல்லையே. உங்களுக்கு அங்கு என்னதான் நடக்கிறது என்று ஒன்றுமே தெரியவில்லையே அத்தா.
அப்பா, அம்மா, ஏமா அழுது கொண்டு இருக்கீங்க?
ஐயா, என் கணவர் எங்க ஐயா?
அப்பா, கானகத்துக்கு வேட்டையாட போனோம். 4 திசை வேட்டையாடினாரு. அவருக்கு தண்ணி தாகம்னாரு. அந்த கானகத்துல எங்கம்மா இருக்குது தண்ணி?
அப்படியா
அது ஒரு குடிசை தெரியுது, அங்க போய் தண்ணி குடிச்சிட்டு வரலாமான்னு கூப்பிட்டாரு. நான் வரலன்னு சொன்னேன். நீ நாட்டுக்கு போ, நான் தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறேன்னு சொன்னாரு. ஆனா இது வரைக்கும் வரலாமா? நீங்க சாப்பிட்டீங்களாமா?
ஐயா, என் கணவருடைய முகத்தை பார்க்காம அவருடைய குரலை கேட்காம இந்த பாவிக்கு உண்பதேது உறக்கம் ஐயா?
அப்படிலாம் சொல்லாதீங்கம்மா.
அவர் எப்பொழுது வருவார் என்று எனக்கே தெரியவில்லையே.
கனகவல்லி,
வா, அவர் குரல் கேக்குது, கேக்குது, அவரு வந்துட்டாரு.
ஆமாங்க, நீங்க போயிட்டு வாங்க ஐயா.
ஆகட்டுமா?
கனகவல்லி, கனகவல்லி.
அத்தா, உங்களுடைய குரலை கேட்டவுடனே உன்னோடு சேர்ந்து வாழ போகிறேன் என்று ஆசையோடு காத்து கொண்டிருந்தேன்.
ஏய்,
ஆனா உங்களை இதுவரைக்கும் இது மாதிரி நான் பார்த்ததே கிடையாது. குடி பழக்கம்னா உங்களுக்கு என்னன்னு கூட தெரியாது அத்தா. அப்ப ஏற்பட்ட நீங்க புதுசா இருக்குது உங்களை பார்த்தா. குடிச்சிருக்கிறீங்களா? இந்த குடி பழக்கம் உங்களுக்கு எப்படி வந்தது அத்தா?
ஆமா. ஏய், இந்த பழக்கம் எப்படி வந்ததுன்னு கேட்கிறேன். ஏய், காட்டுக்கு சென்றேன், வேட்டையாடினேன், வேட்டையாடி முடித்து விட்டேன். எனக்கோ தண்ணீராக தாங்க முடியவில்லை. பார், அவனை எங்கேயாவது சென்று தண்ணி கொண்டு வாடானா இந்த கானகத்தில் எங்கேயுமே தண்ணீர் இல்லை என்று சொல்லிவிட்டான். சரி, அங்கிருந்து பார்த்தால் ஒரு குடிசை தெரிஞ்சது. அந்த குடிசை நெருங்க சென்று நீர் அறிந்து விட்டு வரலான்னு கூப்பிட்டா இந்த கம்நாட்டி வர மறுத்து விட்டா. சரி, நீ வர தேவையில்லை, இப்போது நீ நாட்டுக்கு செல், நான் எப்படியாவது அந்த குடிசை நெருங்க சென்று நீர் அறிந்து விட்டு வரலான்னு போனேன். எவனே பார்த்தா அது பிகரா, இது அது மேல பிகரை நான் பார்த்ததே இல்லை.
அத்தா,
அவள் மீது எனக்கு மோகம் வந்தது. அந்த மோகத்தை தாகத்தால் தடுத்துக் கொண்டேன். காதலித்தேன், கண்டுபிடித்த முத்தத்தை கொடுத்து விட்டேன். அது மட்டும் இல்லடி பொண்ணு, அவளை நான் கல்யாணமும் பண்ணிக்கினேன்.
அத்தா, அத்தா, என்ன சொல்றீங்க அத்தா?
என்னடி?
இந்த பாவியை திருமணம் செய்யும் பொழுது அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து அக்னியை சாட்சியாக வைத்து இன்பத்தில துன்பத்தில கஷ்டத்தில நஷ்டத்தில உன்னோடு பங்கேற்பேன் என்று கையை பிடிச்சிக்கல.
ஏய்
எனக்கு துரோகம் செஞ்சிட்டீங்களா அத்தா? எனக்கு துரோகம் செய்ய உங்களுக்கு எப்படி அத்தா மனசு வந்தது?
ஏய், என்னடி துரோகத்தை செய்த? ஆனால் அவளை பார்த்தேன், எனக்கு அவள் மீது ஆசை வந்து விட்டது. ஆனால் நீ தாங்கிற எங்க மூதேவி மூதேவி, உன்னை பார்க்கும் போதே சாப்பிட்டதெல்லாம் கூட வெளியே வந்துரு. ஏய், அது மட்டும் இல்லை, இப்போதே நம் நாட்டுக்கு அழைத்து வந்திருக்கேன் அவளை. மீனா ராஜாத்தே,
சிரிப்பாகுதாமா? அத்தா, ஒரு பெண்ணாக பிறந்தால் மட்டும் போதாது, அச்சம் மடம் ஞானம் பயிர்ப்பு என்று சொல்லக்கூடிய நாலு வகை குணம் இருக்கணும்னு சொல்லுவாங்க.
என்னடி? ஏய், ஆமா,
என் அப்பா அம்மா உயிரோடு இருக்கும்போது சொல்லி கொடுத்து என்னை வளர்த்து ஆளாக்குறாங்க.
ஏய்
பிறந்த வீட்டை விட்டுட்டு புகுந்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணிக்கிற போனினா கால் கட்ட வரல பார்த்தே நடக்கணும்னு சொல்லி கொடுத்து வளர்த்துருக்காங்க.
ஏய்
அதனால தான் கால் கட்ட வரல பார்த்தே நடந்து வரேன்.
ஏ, பார்த்தனே,
அக்காவை பார்த்தீங்களா? அக்காவை மேல இருந்து கீழே வரைக்கும் நல்லா பார்த்தீங்களா?
எல்லாத்தையும் பார்த்துட்டேன், எல்லாத்தையும் போட்டு உடைச்சேன்.
அக்கா கிட்ட எல்லா உண்மையும் சொன்னீங்களா?
ஆனால் ஒரு பொய்ய வர சொல்லியிருக்கேன்.
என்னன்னு என்னன்னுங்க?
என்ன தெரியுமா? உனக்கும் எனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு வர சொல்லிட்டேன்.
ஏங்க, என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் கல்யாணம் நடக்கதான் போகுது. நான் அக்காவை போய் பார்த்தேன், அவங்க காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வர ஓரமா போனி.
ஆமாண்டி. ஓ போவேன்.
அக்கா,
முனிவெட்டி
முண்டா ஒரே இடத்துல அடிச்சு காத்து ரத்தம் கத்திக்கு போகுது.
பாவி, அக்கா காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கலான்னு போறேன்.
அக்கா பாக்குறதானே வந்தீங்கன்னா சரி,
இந்த கொடுமையை என் நாவால எப்படி சொல்லுவேன்?
ஏன் கூசுதா?
என் நாவு கூசுது. நீ போய் பாருடா அந்த கொடுமையை.
என்னத்த போய் கொடுமை பாடுற அக்கா பா. மாமா என்ன லோடு ஏத்திட்டு இருக்கிறாங்க?
என்னடா என்ன லோடு?
கரும்பு லோடு.
சுகர் மில்லுக்கு ஏத்துற.
அவங்க டாரஸ் லாரி லோடு ஏத்திட்டு இருக்கிறாங்க.
மாசமாகறாங்க அக்கா, மாசமாகறாங்க மாமா.
இதோ பாருங்க, எனக்கு கல்யாணம் நடந்து 10 வருஷம் ஆகுது.
ஆமா
எனக்கும் என் மனைவிக்கும் குழந்தைய குட்டி எதுவுமே கிடையாதுன்னு என்கிட்ட சொன்னீங்க.
ஆமா
இந்த 10 வருஷத்துல இல்லாத குழந்தை இந்த 9 மாத காலம் என் கூட நீங்க இருக்கீங்க.
ஆமா.
அப்ப அந்த வயிற்றுல குழந்தை எப்படி வந்துச்சு? அந்த கருவுக்கு காரணம் யாருங்க?
கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆகுது சொல்றேன்.
இப்போ நான் கேட்கிறேன்டி.
9 மாசமா எங்க வீட்டுல இருந்தேன்.
ஏ
தாலி கட்டி கடமை 9 மாசமா எங்க வீட்டுல இருக்கும் போது மனைவிக்கு கர்ப்பமாகறேன்னா அந்த கரு காரணம் யார்?
கேட்கிறேன்டா, வந்துடுச்சு.
நல்ல ஆம்பளைனா ரோசம் வரணும். ரோசம் வந்துச்சுன்னு மாசமாகற அக்காவை போட்டு அடிச்சுட்டு போற மாமா. கொளுத்தி போட்ட வாடி குமிரி கிடக்கட்டும்.
ஒதுங்கு ஒதுங்கு. கனகவல்லி, 9 மாதமாக அவளோடு நான் இருந்தேன். ஆனால் இந்த 9 மாதத்திலே உன்னுடைய வயிற்றில் கரு ஒன்று இருக்கிறது. இந்த கருவுக்கு காரணம் யாரு?
அத்தா கட்டிய மனைவி பார்த்து கேட்க வேண்டிய கேள்வி அத்தா.
என்னடி என்ன?
இந்த 9 மாதமா என்னதான் மறந்துட்டீங்க?
ஏ
நமக்குள்ள என்ன நடந்தது என்பதையும் மறந்துட்டீங்களா?
என்னடி நடந்தது?
உனக்கு எனக்கு திருமணம் ஆகி நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாமல் அழுது கொண்டிருந்தோம்.
ஏ
நாரதன் ஆனவர் நம்முடைய அரண்மனையை தேடி வந்தார். அவர் சொன்ன யோசனையின் பிரகாரம் சிவனுக்கு ஒரு தவ செய்தீர்.
ஏ
சிவனானவர் ஓடி வந்தார். கேட்ட வரங்களை எல்லாம் தந்தார். அது மட்டும் இல்லாமல் அழகான ஒரு கனியை கொடுத்தார். அந்த கனியை கொண்டு வந்து எனக்கு கொடுத்தீங்க. இருவரும் சந்தோஷமா இருந்தோம். அதனால் ஏற்பட்டதுதான் அத்தா என்ற கரு.
டேய் வாடா இங்க.
மாமா சொல்லு மாமா.
நான் சிவனை நோக்கி வரம் கேட்க போனேன்னா சிவன் வரத்தை கொடுத்தாரா?
பாரு கொடுத்தாரா?
அது மட்டும் இல்ல, ஒரு கனியை கொடுத்தாரா? அந்த கனி இந்த மூதேவி கிட்ட கொடுத்தானா இவன் சாப்பிட்டாலும் உங்க உண்டாயிட்டாளா?
உலகத்துக்கு அடுக்குமா இதெல்லாம்?
ஏ பண்ண கேட்கிறவன் கேலியா இருந்தா எருமாடு கூட எலிகா போட்டுமா?
ஓட்டம் ஓட்டம்.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
ஏய், இந்த கருவுக்கு காரணம் யாரு சொல்ல முடியாதா?
சொல்ல முடியாது, சொல்ல முடியாது.
ஏய், என்னடி பதில்?
என்னடி பதில்?
இங்க
இக்கல மேல கலிப்பா என்னடி பதில்? இக்கல மேல கலிப்பா என்னடி பதில்?
என்னடி பதில்? இங்கே மேல கொடுப்பா என்னடி பதில்?
ஐயோ வேணாங்க.
என்னடி நீ பாரு, ஓடிய வாயில உன்னை பதில்.
என்னடி பதில்? இக்கல மேல கலிப்பா என்னடி பதில்?
என்னடி?
வீரத்தில கட்ட பொம்மை ரோட்டத்தில
குலத்தில நீ ஒரு தேசிங்கு ராஜா, வீரத்தில கட்ட பொம்மை ரோசத்தில உமதோர, குலத்தில நீ ஒரு தேசிங்கு ராஜா. குலத்தில நீ ஒரு தேசிங்கு ராஜா, சிங்கம்தான் எனக்கு தங்கம்தான்.
அவன் யாரு? தம்பி தானே? அவனா
உன்னை நம்பி நெத்தியிலே, உன்னை நம்பி நெத்தியிலே பொட்டு வச்சேன் மத்தியிலே, மச்சான் பொட்டு வச்சேன் மத்தியிலே, நெத்தியிலே பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சுக்கலாதா? விட்டு போனா உதிர்ந்து போகும் வாசன ரோஜா.
அவனுக்கு நீ சப்போர்ட்.
பாவி
பொன்னாரி உனக்கு கண்ணாரி, உனக்கு கண்ணாரி.
போடா.
அத்தா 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 அத்தா
பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆண்டவன் உன்னை ரட்சிப்பாராக. ஆமென் ஆமென்.
அதான் என்ன மகார் பேட்டா நல்லா இருக்கும்.
சோஸ்திரம் சோஸ்திரம் ஆண்டவரே.
அத்தா, மூக்கால பிடிச்சு கேக்குறேன்,
உன் ஜவுரினா ஆகட்டும்.
கைய பிடிச்சு கேக்குறேங்க.
அப்படி சொல்லுக்கா.
அக்கா எப்பேற்பட்ட நிலைமையில இருக்காங்க, நிறை மாத கர்ப்பிணியா இருக்காங்க.
என்ன நிலைமை? ஏ
அக்காவளை கதை தொட்டு அடிக்கிறீங்களே, அக்காவை நீங்க அடிக்கும் பொழுது யார் ரத்தம் அப்படியே கொதிக்குதுங்க.
ஏய்
ஏக்கா ரத்தம் கொதிக்கும் போதே 4 பச்சை மிளகா மிளகு சீரகெல்லாம் நுணுக்கி போட்டு பேட்டி எடுத்துக்கா. ஞாயிற்றுக்கிழமை கறி எடுக்கல நானு.
டேய் சாப்பிடுவ?
ரத்தம்னா நான் விரும்பி சாப்பிடுங்க.
வேற என்ன சாப்பிடுவ?
அதை விட என்ன பொட்டிக்கா இருக்கிறாரு பாரு, நாய் தலை பெட்டி வச்சுருந்தா சப்பி எடுத்துருவாரு.
யோ, நீ சாப்பிடுவ?
அவர் சுத்த சைவம்.
அத்தா, நீங்க அக்காவை அடிக்கும் பொழுது என் இதயமே அப்படியே வெடிக்குதுங்க.
ஏ ஐயோ, வெடிக்க கூடாது.
மறுமுறை அக்காவை அடிச்சுக்கிட்டு வச்சுக்க, இந்த ஊர்ல கடை எங்க இருக்குதுன்னு பார்த்து 5 ரூபாய்க்கு வெள்ளம் வாங்கி துணுட்டு நான் செத்துருவேன்.
ஏ ஏ டேய்
ஏக்கா 5 ரூபாய்க்கு விலை வாங்கி துட்டு நீ செத்துருவியா? மாமா எங்க அக்கா செத்துரு போற, நான் உயிரோடி இருக்க மாட்டேன் மாமா, நான் உயிரோடி இருக்க மாட்டேன்.
ஏ ஏண்டா பாவிங்க, என்னை விட்டு போகாதீங்கடா.
இந்த ஊருக்கார 50 பேர் கூப்பிடு, கோயில் இந்த அகலி எத்தாந்து வைக்க சொல்லு, ஒரு 1000 பேரை தண்ணி எத்தாந்து அதில் ஊத்து சொல்லு, நான் கல்லை கட்டிக்கிட்டு உள்ள குத்தி செத்துறேன் மாமா.
ஏ ஏ அதுல 1000 பேர் தண்ணி ஊத்தணுமா? அதெல்லாம் நீ சாவுவ.
இதோ பாருங்க அத்தா, உங்களுக்கு என்ன சந்தேகம்?
பாவிங்க. ஏ
அக்கா வயிற்றுல வளர்ற குழந்தைக்கு யார் காரணம்?
அவ்வளவுதான்.
இதுதானே சந்தேகம்.
யார் காரணம்? ஆமா.
ஒரு பெண்ணுடைய மனது ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும்னு சொல்லுவாங்க.
ரைட்டு.
ரைட்டு.
அக்கா கிட்ட நானும் தம்பியை பக்குவமா கேட்டு உண்மையை வாங்குறோம், நீங்க அதை கொடுத்துட்டு போங்க.
ஏ சரி.
ஆம்பளைங்களாம் எப்பவுமே கோவக்காரன்னு சொல்லுவாங்க.
ஏ
இந்த பெண்கள் மனசு பெண்களுக்கு தான் தெரியுங்க. அதனால அக்காவை நான் கேட்டு சொல்றேன் மாமா, நீ அடிக்காத, நீ போ.
இந்த கருக்கான யாருன்னு கேட்டு சொல்றீங்க.
கேக்குறேன் கேக்குறேன், நீ போ மாமா.
புடி.
மாமா பாட்டு கலந்து பையில வச்சுக்கிறேன் பாரு, நீ போய் சாப்பிடுங்களா?
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்.
தங்கராய் சாப்பிடுவான்.
முடிச்சுடுவான், எல்லாம் முடிச்சுக்கிறான்.
டேய் டேய், என்னடா சாரப்பா மாட்டேன் இவ்வளோ நீட்டா இருக்குது?
போ போ. ஏக்கா ஐயோ நீட்டா இருந்தா உங்க கட்டிக்கு ஆகாது.
எனக்கு அட்டையா இருந்தா தான் எனக்கு பிடிக்கும்.
அதானே
இதனால எனக்கு அலர்ஜி.
கடாச்சிரி. ஐயா சீ.
ஐயோ, தனிங்க எனக்கு பிடிக்கல. சேர் எடுத்து போடுறா, அக்கா நிக்கிறாங்க.
அக்கா வாக்கா, அக்கா வாக்கா. ஐயோ மாசமாகிற பொம்னாட்டின்னு பார்க்காத ஆட்ட பாட்ட அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன் பாய் மச்சே.
ஐயோ, எல்லாம் என் தலையை எழுத்து.
ஏக்கா
2500 ரூபாய் இந்த புடவை.
சனினே சேத்துப்பட்டில் எடுத்து கொடுத்தேன் 275 ரூபாய். ஏய் என்ன பீலா குடுறாடா செவடியா? உக்காந்து எது இருந்தாலும் கேட்டிருந்தாலும் உன் ஜவுத்துக்கு வலை தள்ளுவேன். வெந்தது துண்டு வந்தது பேசி போற கதையா இது? ஏய் பேசுறமே நம்ம அறிவாளி இல்லை, உட்காந்து பாக்குறவங்களே இவங்க தான் அறிவாளி. அவங்க கை தட்டினா தான் பெரிய நடிகை ஆக முடியும். சரிதானா?
நானே வாக்கா.
அக்கா உட்காருங்க உட்காருங்க பார்த்து.
எங்க அக்கா ஆட்ட மாட்டம் அடிக்கிற மாதிரி அடிக்கிறான் அந்த ஆளுக்கு மடக்க மடக்கம். ஐயோ பச்சாதாவுமே இல்லையா? பார்த்து உக்காருக்கா. சேர் உன் அகலம் இல்லை, உள்ள தள்ளி உட்கார்றது லாக் ஆகிட போகுது.
அக்கா, இந்த பாவிடா தாசி குடும்பத்தில் பெண்ணாக பிறந்தவத்தா.
ஆமா,
கேவலம் பணத்திற்கோ நகைக்கோ சொத்திற்கோ சுகத்திற்கோ ஆடம்பர வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு இந்த பாவி இப்பேற்பட்ட தவறு செய்துட்டு அக்கா, மாமாக்கு உங்களுக்கு திருமணம் நடந்து முடிஞ்சு போச்சுன்னு எனக்கு ஆரம்பத்திலேயே தெரிந்திருந்தா உங்க வாழ்க்கையில நான் குறுக்க வந்திருக்க மாட்டேன், உங்க வாழ்க்கையை நான் கெடுத்திருக்க மாட்டேன்.
குறுக்க வந்திருக்க மாட்டேக்கா.
இந்த பாவி காரணமா வச்சு மாமா உங்களை அடியான அடி அடிச்சுட்டாரு. மாமா செய்த தவறுக்காக உன் தங்கச்சி நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், மன்னிச்சிடுங்க அக்கா, மன்னிச்சிடுங்க.
மீனா, என் கணவரோடு வந்து விட்டா தாசி குடும்பத்தில் பிறந்தாய், என் வாழ்க்கையில் பங்கேற்க வந்திருக்கிறாய் என்பதனால் உன் மீது கோபம் இருந்தது என்னவோ உண்மைதான். இருந்தாலும் நீ இவ்வளோ நல்லவளா இருப்ப நான் நினைச்சு கூட பார்க்கலடி. அக்கா, நான் தாசி குடும்பத்தில் பிறந்தங்க, நான் பிழைக்க வழி இல்லை. இந்த ஊர்ல யார் யாருக்கிட்டயோ போய் வேலை கேட்டேன், யாருமே எனக்கு வேலை தரலக்கா. நான் தாசி குடும்பத்தில் பிறந்தன்ற ஒரே காரணத்துக்காக யாருமே எனக்கு வேலை தரல. அதனால என் வயிற்று பழப்புக்காக ஏதோ என்னை தேடி வரக்கூடிய ஆம்பளைகளை ஏமாத்தி என் பழப்பு நடத்திட்டு வந்தங்க. உன் கணவரும் தெரிஞ்சிருந்தா நான் தொட்டு கூட பார்த்திருக்க மாட்டேன். ஏதோ நான் உன் வீட்டுக்கு வந்ததுமே உன்னை அடிக்காத கணவர் உன்னை கை தொட்டு அடிக்கிறாரு. எல்லாத்துக்குமே காரணம் நான் தானே. அதனால அவர் தெரியாம அடிச்சிருக்கலாம். அவருக்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன். நீ கேட்கிற பத்தியா? நீ கீழே பிறந்திருந்தாலும் தாசி குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் குணத்துல உயர்ந்த, அதனால உங்ககிட்ட நான் தான் மன்னிப்பு.
என்னக்கா பெரிய வார்த்தை, எங்களை போய் கையெழுத்து கும்பலாமா? நாங்க சின்னவங்கக்கா, என்ன இருந்தாலும் நீங்க வயிற்றுல பெரியவங்க, எங்களை போய் கையெழுத்து கும்பலாமா?
அக்கா, நீங்க வயதுல பெரியவங்க, உன்னை விட சின்ன பொண்ணு யாகிட்ட நீங்க மன்னிப்பு கேட்கலாமா?
அதானே.
இந்த பாவி நான் தான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும்.
ஆமா.
மாமா எதற்காக கோவப்பட்டு கரந்தொட்டு அடித்தாரு? இந்த கருவுக்கு யாருன்னு காரணம் கேட்டுதான் அடிச்சாரு. இப்பவும் ஒண்ணு கெட்டு போல.
ம்
உன் தங்கச்சி நான் இருக்கிறேன், உடன் பிறக்காத தம்பி அவன் இருக்கிறான். எங்க ரெண்டு பேருக்கிட்டே சொல்லு, இந்த வயிற்றுல வளர்ற குழந்தைக்கு யார் காரணம்?
ஆமாங்க, கூட பிறந்த தங்கச்சியா தம்பியா நினைச்சு சொல்லுங்க. அந்த கருவு காரன் யாரு? உன் தம்பியாண்ட சொல்லுக்கா, உன் தம்பியாண்ட சொல்லுக்கா.
வாடா அப்படி தம்பியா ஊட்டி கொடுக்குற பாடிசு பையன் எனக்கு தம்பி.
ஓ my God.
என்னடா பின்ன கடவுளை ஏன் கூப்பிடுற? அவ யாரு? தாசி வேசி விபச்சாரி 1ஆம் நம்பர் லோப்பரு தேவடியா.
எப்படியா?
அதான் அந்த தேவடியாளுக்கு பில்லு போடுற பையன்
டாபர் மாமா,
டாபர் டாபர் தான் மாமா வேற என்ன அவனுக்கு?
மாமான்னு கூடாத டாபர் தான் அவன்.
கூட்டி கொடுப்பது குருகடாட்சம், காட்டி கொடுப்பது கடவுள் கிருபை.
ஆண்டா இது பெரிய ரத்த வேர்வை சிந்துறீங்களே என்ன?
ஆமா, தெத்தி தெத்தி மடக்கிற என்ன கிராக்கியா சும்மா தானே?
அவன் எங்க சம்பளம் வாங்கிட்டு விதியேன்னு தான் போவான்.
ஆ
அவனை மடக்கி அவனை என்ன பண்றீங்க ஏது பண்றீங்க தெரியல.
அப்படிலாம் சொல்ல, மடக்கெல்லாம் சொல்லக்கூடாது.
மொத்த
நாங்கள் சோசியல் சர்வீஸ் பண்றோம்.
சும்மா பண்றீங்க.
ம், பணத்தை வாங்கி தான் பண்றோம்.
அதான். ஏய், அவ யாரு?
ஆ
தாசி, வேசி, விபச்சாரி, ஒன்னா நம்பர் லோப்பரு, ரிக் ரோடுறாவோ.
ஆமா ஆமா, அது ரிக் ரோடு, நான் மிலிட்ரி ரோடு.
நீ எப்பேற்பட்ட தெரியுமா?
ஆ ஆமா ஆமா.
கூட்டி கொடுத்து வாங்கி துன்ற பையன், வாரிசு பையன், என் துன்ற பையன்.
ஆ இருக்கட்டும், என் தொழிலுக்கு அது.
இது ஒரு பயப்பாடா? தூக்கு மாட்டி செத்து பண்ணலாம்.
ஏன் என்ன சாக சொல்ற?
ஏய், வேற எந்த தொழில் இல்லை உங்ககிட்ட.
ஆ ஆ இல்லை, இந்த தொழில் தான் போய்க்க முடியுது.
உங்களை எங்க பார்க்கலாம் தெரியுமா? ஆ, உங்களை எங்க பார்க்கலாம் தெரியுமா?
ஆ எங்க?
பெண்ணாத்தூர் பைபாஸ் இருக்குது பாரு, அங்க பார்க்கலாம்.
ஆ ஆ எங்களை
அவ புளியாமரத்தில் டார்ச் அடிச்சு நின்று இருப்பா.
ம்
நீ வர லாரிக்காரன் பஸ்ஸுக்காரன் உளுந்தூர்பேட்டைக்கு போறான் பாரு, திருக்கோயிலூர் போற வழியெல்லாம்
ஆச்சு நிறுத்தி நிறுத்தி ஆச்சு உடனே வண்டி நின்று உடனே கப்புனு போய் பில்லு போட்டுருவோம். நான்
நீ பில்லு போட்டுருவேன். அவ யாரு என்ன மொண்டியா மொடவுமா யாருமே கிடையாது.
கோழி கூடா இருந்தா என்னக்கா குழம்பு ருசியா இருக்குதா? ஆ ஆமா.
கோயம்பு ருசியா இருந்தா போதும். அப்பனும் வருவான், புள்ளையும் வருவான்.
ஆ ஆமா.
அந்த பணத்துக்கு என்ன கிடக்குது?
ஏன்
உங்க ஜென்ம அது மாதிரி ஜென்மண்டா
அப்போ வரும்போது பணத்துல எழுதி கொடுக்குறானா அப்பன்னு, உள்ள வரும்போது எழுதி கொடுக்குறானா?
இல்ல, பணம் ஒண்ணுதான்.
எங்களுக்கு தேவை பணம். ஆ ஆமா.
அதனால யார் வந்தாலும் ஏத்துக்கிறீங்க. உங்களுக்கு சூடு சொரணை வெக்கம் மானம் ஈனம் ரோசம் எதுவுமே கிடையாதா?
அதெல்லாம் போய் 33 வருஷம் ஆகுதுக்கா.
யார்
எப்போ பை தூக்கணும் அப்போயே வீட்டுல இருந்து கிளம்பும்போது மஞ்சா பையில போட்டு ஆணியில மாட்டிட்டு தான் வருவேன்.
சூடு சொரணை இல்லாம?
ஆமா, அதெல்லாம் கிடையாது எனக்கு. ஆ
டேய், உங்க பின்னாடிய நெத்தி வேர்வை நிலத்துல சிந்துறாங்க பாரு.
ஆ ஆமா.
அவங்க யாருன்னா சம்சேரி யாருன்னா பின்னாடி வர்றாங்களா பாத்துக்கிறீங்களா?
ஏன் வரணும்?
கட்ட பையன், மொட்டை பையன், குடும்பத்துல அடிபாத பையன், அப்பா அத்தாதுக்கு அடங்காத பசங்க, அவங்கள பாரு.
என்னத்துக்கு என் கூட
இதுல ஒரு கிராப் வெட்டுங்கிறான், இதுல ஒரு கிராப் வெட்டுங்கிறான், இதுல மட்டும் முடி வச்சுக்கிறான்.
ஏங்க என்னத்துக்கு பெரிய மனுஷன்லாம் வரணும்?
அது மாதிரி ஆளுக்கு தான் வரும் உங்க பின்னாடி. ஏன்
நாங்க என்ன கோயில் கட்டுறோமா, கும்பாபிஷேகம் பண்றோமா, திருவிழா பண்றோமா? என்ன எங்க தொழிலுக்கு கட்ட பசங்க மொட்டை பசங்க வந்தா கலெக்ஷன் எகுறோம்.
அது கூட கலந்து பார்த்தா.
அது கூட விட மாட்டேன். அந்த கராக்கி முடிப்பேன் நான்.
ஐயா ஐயா ஐயா,
டேய் நாவப்பா வா, மேலே ஏறி வா.
டேய் கேவலமா
சி நாயாதியா? சி நான் வேற யாரும் காட்டி பார்த்தமா?
டேய், உனக்கு மிருதங்காரு மிருதங்கம் இருக்குது, அச்சை வச்சு தொழில் செய்யறாரு.
ஆ ஆமா. ஆ அதை வச்சு தொழில் செய்யறாரு.
பெட்டிக்காரு பெட்டி இருக்குது, பெட்டி வச்சு தொழில் செய்யறாரு.
ஓனருக்கு கம்பெனி இருக்குது, அதை வச்சு தொழில் செய்யறாரு.
உங்ககிட்ட எதுவுமே கிடையாது.
எங்க அக்கால வச்சு செய்யறேன் என்ன?
6000
இப்பெல்லாம் எகுறுது.
டேய், இருந்தாலும் 1000 சொன்னா சரி.
ஆ ஆ அடடா,
நான் எப்பேற்பட்டது தெரியுமா? கண்ணகி, நளாயினி, நல்லத்தங்க, சந்திரமதி,
கடுப்புல இருக்கிற மரியாதையா போயிடு.
அனுசியா,
ரெண்டு ஒரு வார்த்தை பேசணுமா அதுல போயிடும்.
அப்படி பத்தினி பெண்கள் வாழக்கூடிய வழியில வந்தவன் நானு.
பத்தினி பெண்கள் வாழக்கூடிய வழியில வந்தவங்க நீங்க.
ஆமா
நளாயினி, நல்லத்தங்கா, சந்திரமதி, கருப்பு கரசி, கண்ணகி, சாவித்திரி, அந்த வழியில வந்தவங்க நீங்க.
ஆமா
ஆனா எங்க அக்கா டிஸ்கோ சாந்தி, ஜெயமாலினி, சகிலா, சிலுக்கு சிமிதா அந்த வழியில வந்தது எங்க அக்கா.
தேவடியால போய் தேவடியான்னு தான் சொல்ல முடியும்.
அப்கோர்ஸ். ஆமா, தேவடியால தேவடியால தான் சொல்ல முடியும். நான் என்ன சொல்றேன் போ.
ஏய், அது மட்டும் கிடையாது, இது எப்பேற்பட்டவன் இந்த கத்தி சேர் நாய், இந்த நாய் நாக்கணும் இலை.
ம் என்ன? ஆ நாய் நகனையல,
நீ எச்சேரடா எச்சேர.
அது நாய் நகனையில, நான் எச்சேல.
அந்த நாய் நல்ல நாய் தான், ஒரு வாட்டி நக்கிட்டு போவான்.
ம் ம் ஆ
அந்த நாய் போயிடும் எங்கேயோ. இன்னொரு நாய் வந்து அத்தை வந்து நக்கும் அதிகாலியே.
இலை மேல தப்பு இல்லைக்கா. நாய் அவருக்கு தெரியாது சொல்றாரு.
நான் சொல்ல அந்த சொல்றாரு.
இலை மேல தப்பு இல்லை.
என்ன
முதல்ல நக்கன் நாய் ஒழுங்கா நக்கிட்டு போயிருந்தனா ரெண்டாவது வர நாய் ஏன் நக்க போகுது? நாய் மேல தான் ஃபால்ட்டு.
உங்க ஜென்மத்துல எதுவுமே கிடையாதா?
நான் தான் ஆரம்பத்திலே சொல்லிட்டு சூடு சொல்லலாம் கிடையாதுக்கா எங்களுக்கு.
நான் எவ்வளோ கேட்கறேன், வேற என்ன நல்ல ஜென்மமா இருந்தா நான் கேட்கற கேள்விக்கு இங்க இருந்து ஓடிடுவாங்க.
என்ன ஒன்னாலும் சொல்லு, என்ன ஒன்னாலும் சொல்லு, மானாவாரியா சிரிச்சு கிடக்கட்டும். ஜென்மம் குன்னி போடும் சிரிக்கிட்டான். நாலு பேர் சிரிக்க வைக்கிற மாச்சின்னு சொல்லி அழ வைக்க கூடாது. நாலு பேர் சிரிக்க வைக்கிற இல்லையா? நாங்க நல்லா இருப்போம்.
நான் எப்பேற்பட்டவன் தெரியுமா? 50 ரூபாய் கொடுத்து செருப்பு எடுக்கிறோம், 5 ரூபாய் கொடுத்து குங்குமம் வாங்குறோம்.
ஆமா.
அந்த செருப்பு என்ன செய்யறோம்? காடு மேடு வனம் வனாந்தரம் சுத்தி வந்தாலும் வாயற்படிக்கு வெளியே விடுறோம்.
ஆமா. ம்
அது மாதிரி செருப்புக்கு சமமானவங்க நான் குங்குமத்துக்கு சமம்.
நாங்க ஆ ஆ
நெத்தியில் வைக்கிறோம், மீதி இருந்தா பூஜை அறையில் வைக்கிறோம்.
பூஜை ரூம்ல வைக்கிறோம்.
அந்த குங்குமத்துக்கு சமம்டா நானு.
ம் ம் ஆ சோத்துக்கால் செருப்பு, நான் பீஸ் கால் செருப்பு.
இவகிற பாரு, இந்த கால செருப்பு, நீ இந்த கால செருப்பு, நீ அறுந்து போன செருப்பு.
அறுத்து போன செருப்பா இருந்தா 10 ரூபாய் கொடுத்து தச்சுக்கலாங்க. குங்குமம் வாங்கி அந்த நெத்திரி வச்சுனா மழை வந்து கட்டி வச்சுனா மறுபடியும் துட்டு கொடுத்தா வாங்கி வைக்கணும்.
அதனால சொல்றேன், இந்த நாட்டுக்கு மகாராணி என்ற ஸ்தானத்துல சொல்றேன், இந்த இடத்துக்கு வந்ததே தப்பு.
ஆ
எப்ப இங்க வந்து காலை எடுத்து வச்சுங்களோ அத்தை தரத்திர முட்டிச்சுக்க அரண்மனைக்கு இருக்கவே கூடாது.
எங்களுக்கு
போடுற வழியா.
ஏய் பேசுறீ, எனக்கு கோவம் வந்துச்சு அதிகமா. இதுக்கு மேல என்னால பொறுக்க முடியாது. ஜவுடியா சிரிச்சு கடை காட்டு ஜவுடியா சிரிக்கிறாப்பா.
என்னது 5 ரூபாய் கொடுத்து குங்குமம் வாங்குறோம், நெத்தியில வைக்கிறோம், மீதி இருந்தா பூஜை அறையில வைக்கிறோம். 50 ரூபாய் கொடுத்து செருப்பு வாங்குறோம், காடு மேடு வனம் வனாந்தரோடு சுத்தி வந்தா கூட வாசற்படி வெளியில விட்டுட்டு போறோம்.
ஆமா, வாசலுக்கு வெளி விடுறோம். ஆ நாங்க செருப்பாவே இருந்து போறோம்.
நீங்க குங்குமமாவே இருங்க, நாங்க செருப்பாவே இருந்துட்டு போறோம்.
ஆமா
செருப்புடைய சிறப்பு என்னவென்று தெரியாம புரியாம அறியாம நீங்க பேசுறீங்க.
ஆமா, ஒரு செருப்பு தான் ராமாயணத்துல 14 ஆண்டு காலம் சிம்மாசனத்துல உட்காந்து மணிமுடி தரி ஆட்சி புரிஞ்சுக்குதுக்கா.
செருப்புடைய சிறப்பு என்னடா?
செருப்புன்னு காலமா பேசக்கூடாது.
அண்ணன் தம்பி பாசத்துக்காக அந்த செருப்பு ஆட்சி அனுசி.
ஆ நாங்க ஆள்றோம் என்னப்பா வர்ற கஷ்டம்.
நீ எதுக்காக வந்துக்கிறீங்க இங்க? எதுக்கு பாசத்துக்கு வந்துக்கிறீங்க? நீங்க பாசத்துனாலே வந்துக்கிறீங்க.
ஆ பாஸ்தி எத்துமே கடையில் கொடுத்துட்டு 2 கிலோ அரிசி வாங்க முடியுமா? பாஸ்தி வச்சுக்கின்னு 2 கிலோ அரிசின்னா தர மாட்டாங்க. துட்டு மணி டப்பு பைசா அவ்வளவுதான்.
நீ 1000 சொல்லுக்கா, அவன் எச்ச இலத்தான்.
ஏய் முதல்ல நீ சொல்லி நாய் நக்கணையா இல்லைன்னா என்ன வச்சால என்ன அவ்வளவு இழப்பமா போட்டான் உனக்கு?
அட்டிங்கடா மாத்தி மாத்தியா, ஜென்ம ஜென்ம அட்டிங்கடா.
பார்த்தா குமிரி கடாச்சிருவேன்.
சரி கவனிடுற டாபரு.
ஒரு தேவடியா,
ஏக்கா சத்தியமா சொல்றேன், நான் நாயினா கிடையாது, அவன் எச்ச இலத்தான்.
நீங்க குங்குமம் தான், நாங்க செருப்பு தான்.
நீ குங்குமம் தான், நான் செருப்பு தான்.
ஆமாங்க, அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை.
நீ லட்சம் பேசுனாலும் பரவாயில்லை, எங்களுக்கு ஈனமான சூடு சொரண கட்டில எதுவுமே கிடையாது.
ஆ ஆமா, ஆனாலும் வரும்போதே 4 பொண்ணாலும் கூப்பிடு, பட்டுக்கு வேலை முடியும்.
ஆனால் ஒன்று மா
மொத்தம் ஆனாலே கூப்பிட்டா அவன் ஓபி அடிச்சிருவாங்க.
அந்த ஆனால் வேற, இந்த ஆனால் வேற.
ஓ, இந்த ஆனாலா?
ஆமா, இப்படி பாருங்கக்கா, மாமா அடிச்சதுக்கு காரணம் என்ன?
ஆச்சரியம் ஆச்சரியம்.
இந்த கருவு. இந்த கருவுக்கு காரணம் யாருன்னு என்கிட்ட சொல்லிதான் ஆகணும்.
அது வெளியும் சொல்லுக்கா.
என் கணவர் இன்னைக்கு அடிப்பாரு, நாளைக்கு ஒண்ணு சேர்த்துக்குவோம்.
ஒண்ணு சேர்த்துக்கிட்டீங்களா?
எங்க குடும்ப பிரச்சனை, எங்க குடும்ப பிரச்சனை தலையிட நீங்க யாரு?
ஆ, நாங்க யாரு?
நீங்க யாரு? ஒன்றரை வந்த நாயங்க இந்த இடத்துல இருக்கவே கூடாது.
நாங்க
இந்த கர்ப்பத்திற்கு காரணம் யாரு என்பதை உங்ககிட்ட சொல்லவும் முடியாது, சொல்லவும் மாட்டேன்,
சொல்ல
சொல்ல
சொல்ல மாட்டேன்,
சொல்ல
முடியாதா?
முடியாது, முடியாதா?
சொல்ல.
எதிரி
இதுவரையில் போதுமா அடக்கடி வாயசுமா, இதுவரையில் போதுமா
போது விடு.
அப்படி போது வழக்க.
இவ போடுவதெல்லாம், இவ போடுவதெல்லாம், இவ போடுவதெல்லாம் கூப்பு வைக்க போற. ஆப்பு ஆப்பு ஆப்பு
சாவடி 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 அவன் சாவடி லோபரு பாடிசி சொல்லு பில்லு போடுறவன் வாடிய செருப்பு குமுறுவா குமுறுவன் வந்த வந்த நாயா, வந்த வந்த நாய் பேசிப்பா.
அப்படியே நரிப்பாய் வா.
ஓடத்தில தண்ணீர் பெண் ஒருத்தி கண்ணீர் ஓடம் போய்
ஏ ராசா ராசா,
போதே
ஓரத்தில கண்ணீரே, பெண்ணொருத்தி கண்ணீரே, ஓடம் போய் வீடு சேருமா. ஏ ராசா ராசா, உனக்கு இணங்கி மாறுமா. பெண்ணொருத்தி கண்ணீரே,
ஓடம் போய்
ஏ ராசாதி ராசா, உனக்கு இணங்கி மாறுமா.
உறங்கியதும் மனசு ஒன்ன நினைக்குதையா, பேர் தெரியாம எதையோ
பேச நினைக்குதையா ஊர் உறங்கியதும் மனசு உன்ன நினைக்குதையா, பேர் தெரியாம எதையும் பேச நினைக்குதையா,
உறங்கியதும் மனசு
உன்னை நினைக்குதையா.
பேர் தெரியாம எதையோ பேச துடிக்குதையா, முடித்திருந்தோம் மனசு கனவு காணுதையா, சித்தாட மேலே தொட்டா சொர்க்கம் என்பாயே, சித்தனரத்தில் நாடி வந்து போனாயே, உன்னை நினைச்சு வந்தேனே, நான் கலங்கி நின்றேனே, இது எங்கி தவிக்கிறேன் கண்ணி பருவமையா.
ஐயா ஏ ராசாதி ராசா, உன் நினப்பு என்னைக்கு மாறுமா?
மனசு போட்டுதையா. மனசு கோவிலாகுதையா. மனசு கோவிலாகுதையா.